அதிமுகவில் இருந்து நழுவி சென்ற கே ஏ செங்கோட்டையன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு அதிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் நடந்தது என்ன பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி இருக்கும் கூட்டத்திற்கு என்னால் வரவே முடியாது என்று பிடிவாதம் பிடித்த செங்கோட்டையனும், செங்கோட்டையன் வந்தால் என்ன வராவிட்டால் என்ன, நமக்கு கட்சி இருக்கிறது என்று நினைத்திருந்த இபிஎஸும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்துக் கொண்டனர்.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்று மேட்டுப்பாளையம் அருகே கஞ்சப்பள்ளி பகுதியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதற்கான அழைப்பிதழில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் இல்லாததால் அதிமுகவுக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. அது எப்படி அதிமுக விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் புறக்கணிக்கப்படலாம் என்று வீறு கொண்டு எழுந்தார் கே ஏ செங்கோட்டையன். அதிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கும் கூட்டங்களை எல்லாம் தவிர்த்து வந்தார். இதற்கிடையே டெல்லிக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சென்ற ஒரு சில நாளில் செங்கோட்டையன் தனியாக சென்று பாஜகவைச் சேர்ந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். இரு தரப்பினரிடமும் சமரச பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் சமீபத்தில் அதன் எதிரொலியை மக்கள் அறிந்து கொள்ள முடிந்தது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கே ஏ செங்கோட்டையன் பங்கேற்றது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளானது. இதற்கு முந்தைய நாள் நடந்த எம்எல்ஏக்களுக்கு இபிஎஸ் விருந்து கொடுத்த போதும் கூட எம்எல்ஏவான செங்கோட்டையன் புறக்கணித்தார். ஆனால் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கலந்து கொண்ட செங்கோட்டையனை செய்தியாளர்களின் கேமரா கண்கள் மட்டுமல்ல, அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் கண்களும் உன்னிப்பாக கவனித்தது. அப்பொழுது அதிமுக மூத்த நிர்வாகிகள் என்ன நினைத்தார்களோ, திடீரென பத்திரிகையாளர் மற்றும் ஊடகத்தினரை வெளியேறுமாறு உத்தரவிட்டனர். முக்கிய நிர்வாகிகள் பலரும் இருக்கும்போது செங்கோட்டையனை மட்டும் கேமரா கவனிப்பதால் கடுப்படைந்தது இதன் மூலம் தெரிய வந்தது. பல நாட்களாக தென்படாத செங்கோட்டையன் வந்துவிட்டார், ஆலோசனை கூட்டமே அல்லோல கல்லோலப்பட போகிறது என்று எதிர்பார்த்த அனைவருக்குமே ஏமாற்றமே மிஞ்சியது. முதல் வரிசையில் அமர்ந்திருந்தாலும் கூட செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதையே தவிர்த்தனர். பகையாகிக் கொண்ட பங்காளி வீட்டுக்கு பத்திரிகை அழைப்பில்லாமல் வேண்டாத விருந்தாளியாய் அமர்ந்தது போலவே முகத்தை தூக்கி வைத்துக் கொண்ட செங்கோட்டையன் கூட்டம் முடிந்த அடுத்த நொடியே சடசடவென முதல் ஆளாக புறப்பட்டார். இதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து தேர்தலை சந்திக்க வேண்டும், பூத் கமிட்டியில் கவனம் செலுத்தினால்தான் கொஞ்சமாவது தேரும், இதை எல்லோரும் மனசுல வச்சுக்கங்கப்பா என்று பேசி முடித்து செங்கோட்டையன் பக்கம் திரும்பவே மறுபக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாராம் செங்கோட்டையன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் ஒரே இடத்தில் சந்தித்தாலும் இருவரும் பேசிக்கொள்ளாதது அதிமுகவினரிடத்தில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த புகைச்சல் தீப்பொறியாக கிளம்புமா அல்லது புஸ்வானமாக மாறுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஷ் மற்றும் ராகுலுடன் செய்தியாளர் ராஜேஷ்.